இன்றைக்கி சுவையான உருளைக்கிழங்கு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இது சாதத்துக்கு நல்லா இருக்குங்க. சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்குங்க, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. இதை நம்ம எப்படி வச்சேன்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு வேகுது பாருங்கள். அஞ்சு ஆறு உருளைக்கிழங்குங்க சின்ன சைஸில். அதை போட்டு வேக வச்சுட்ருக்கேங்க. கொதி வந்து நல்லா வெந்துட்டுருக்குதுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அடுத்து இது தண்ணி வடிகட்டிட்டு நம்ம உரித்து தனியாக மசிச்சு வச்சுக்கலாங்க. அடுத்து அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூனு, உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டுங்க. சின்ன வெங்காயம் ஒரு நாலு பல்லு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து வணக்கிக்கலாங்க. நல்லா வெங்காயம் வணங்கி வரட்டுங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறாங்க. பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு நல்லா சேர்த்திக்கிறேன். கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. பூண்டு அதிகமாக சேர்த்துனா தாங்க நல்லாயிருக்கும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. இதையும் சேர்த்து நல்லா வணங்கி வரட்டுங்க. வரமிளகா ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கிறாங்க. அதுவும் நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் த இதெல்லாம் நல்லா வணங்கி வரல தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வணங்குறதுல தாங்க இருக்குது. அடுப்பு கொஞ்சம் சிம்லேயே வச்சு வணக்கிக்கலாங்க. வேகமாக வைக்க வேண்டாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளிங்க மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. இதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறாங்க. குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்திக்கிறேன். அரை ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. குழம்புக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் சேர்த்திக்கலாங்க. உங்கள் குழம்பு மிளகாத்தூள் எவ்வளோ காரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாங்க. அடுத்து இது வேகறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கிறாங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் வெந்து வரட்டுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கரண்டிலே மசிச்சு விட்டுக்கலாங்க. நல்லா வெந்து வரும்போது இப்படி மசிச்சு விட்டால் நல்லா மசிஞ்சுக்குங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். இப்படியே கெட்டியாகவே இருக்கட்டுங்க. போட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. உப்பு காரமெல்லாம் பிடிக்குங்க. அப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டுங்க. சிம்லேயே வச்சிடலாம் அடுப்பு. அடுத்து நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு ரொம்ப மசிச்சு விடக்கூடாதுங்க. நல்லா மையவெல்லாம் ந நசுக்கி விடக்கூடாதுங்க. இந்த அளவு ஒன்றுக்கு ரெண்டாக நசுக்கி விட்டாதான், நசுக்கி இப்படி மசிச்சு போட்டாதான் நம்மளுக்கு சாப்பிடும்போது வாயில் கடி போடும் நல்லாயிருக்கும். சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. தோசைக்கெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு குழம்பு, சுவையான உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸ்க்கு இது ரொம்ப பிடிச்சது. உருளைக்கிழங்கு குழம்புனால விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் இன்றைக்கி உருளைக்கிழங்கு குழம்பு தாங்க வச்சோம். சட்டுன்னு காலி ஆயிடுச்சுங்க. குழம்பு பாருங்கள், பத்து நிமிஷம் மாட்டம் கொதிக்குதுங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்தால் தாங்க நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு தெரியுங்க.
குழம்பு கொதித்து வந்தாலே நம்மளுக்கு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருங்க. அப்போ தான் நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. பாருங்கள், குழம்பு எல்லாம் கொதித்து வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நீ பரிமாறிக்கலாங்க.